இந்திய நாட்டிலே இன்றைக்கு நாம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பெருமையோடு உயர்த்தி பிடிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருப்பது அரசியல் நிர்ணய சபையில நீண்ட விவாதத்துக்கு பிறகு உருவாக்கப்பட்ட இந்த அரசமைப்பு சட்டம்தான். இந்தியா சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆன பின்பும் இந்த நாடு ஒரே நாடாக இருக்கிறது. சோவியத் யூனியனை போலவோ மற்ற பல ஐரோப்பிய நாடுகளைப் போலவோ அது பிளவுண்டு போகாமல் சிதறுண்டு போகாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதன்மையான காரணம் இந்த அரசமைப்பு சட்டம்தான். இந்தியாவிலே சமத்துவத்தை இடஒதுக்கீடு என்ற கொள்கையின் மூலமாக பட்டியல் சமூகத்தினருக்கு மட்டுமல்ல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் விரிவுபடுத்தி மகளிருக்கும் விரிவுபடுத்தி இந்த ஜனநாயகம் வலிமை பெற அடிப்படையான காரணியாக இருப்பதும் இந்த அரசமைப்பு சட்டம்தான். இந்த அரசமைப்பு சட்டம்தான் இந்தியாவை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அத்தகைய இந்த சட்டத்தினுடைய 75வது ஆண்டு துவங்குகிற நாளிலே இந்த சட்டத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை பரவலாக மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கோடு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த 75 நூல்களை தயாரிக்கின்ற ஒரு பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன். இன்றைய தினம் அது டெல்லியிலே இந்த நூல்கள் வெளியிடப்படுவதாக, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் வெளியிடப்படுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. தலைவர் வெளியிட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் ராஜா அவர்களும் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் முதலிலே துவக்கி நடத்திய மூக் நாயக் என்ற பத்திரிகையை இப்பொழுது தொடர்ந்து ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்ற மீனா கொத்தவால் என்பவரும் இந்த பிரதிகளை பெறுவதற்கு சம்மதித்திருந்தனர். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நேற்று திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட காரணத்தினால் அவர் டெல்லி வர முடியவில்லை. எனவே இந்த நிகழ்வு சென்னைக்கு மாற்றப்பட்டு இங்கே நேற்று இரவு தலைவர் அவர்களால் முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 75 நூல்கள் கொண்டு வருவதற்கான முக்கியமான நோக்கம் அரசமைப்பு சட்ட அந்த நெறிமுறைகள், கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி என்று புரட்சி அம்பேத்கர் அவர்கள் சொல்லுவார். அந்த கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி என்பது இருந்தால்தான் ஒரு நாட்டில் ஜனநாயகம் என்பது நிலை பெற்றிருக்கும் என்று அவர் சொல்லுவார். ஜனநாயகம் என்பது ஒரு தாவரம் அல்ல, அதை எங்கேயோ கொண்டு போய் நட்டு நீரூற்றி வளர்த்துவிட முடியாது. அது தொடர்ச்சியாக அனைவருடைய பங்கேற்பில் வளர்த்தெடுக்கப்பட வேண்டியது என்பதை அவர் வலியுறுத்துவார்.
அந்த நோக்கம் ஈடேறி இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் நாம் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு அரசமைப்பு சட்டம் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பல ஆண்டுகளாக மேடைதோறும் இதைத்தான் வலியுறுத்தி பேசினார். இன்றைக்கு ஆளுகிற இந்த சனாதன கும்பலுடைய தாக்குதல் இலக்கு, முதன்மையான இலக்கு அரசமைப்பு சட்டம்தான் என்பதை ஒவ்வொரு மேடையிலும் நமக்கு வகுப்பெடுப்பது போல் எடுத்து சொன்னார்கள். அது இன்றைக்கு பலராலும் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் தாக்க வேண்டும்? எதனால் அவர்களுக்கு இது தடையாக இருக்கிறது? ஏனென்றால் இந்திய வரலாற்றை உற்று நோக்கினால் இந்தியாவிலே புத்தர் காலத்தில் தான் ஜனநாயகம் என்பது இருந்தது, ஜனநாயக அமைப்புகள் இருந்தன. வாக்களித்து ஒரு திட்டத்தை முடிவு செய்கின்ற முறைமை இருந்தது. பாராளுமன்றம் போல் அங்கே விவாதித்து முடிவெடுக்கிற அவைகள் இருந்தன. பௌத்தம் அழித்தொழிக்கப்பட்டு சனாதன கொள்கைகள் மேலாதிக்கம் பெற்றதற்கு பிறகு அத்தகைய ஜனநாயக அமைப்புகள் இந்தியாவிலே எதுவுமே கிடையாது. சுமார் 1000 ஆண்டுகள் இங்கே ஜனநாயகத்திற்கும் இந்தியாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்கின்ற ஒரு நிலை உருவாக்கப்பட்டது. அப்படியான ஒரு நாட்டிலே திடீரென ஒரு ஜனநாயக அமைப்பை நிறுவி அதை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அது அவ்வளவு எளிதாக நடந்து விடாது. அதனால்தான் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியோடு தனக்கு கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் அழைத்த போது இந்த அரசமைப்பு சட்டத்தில் அதை உருவாக்குகிற அந்த டிராப்டிங் கமிட்டியிலே முதல்ல உறுப்பினராகவும் பின்னர் அந்த கமிட்டியினுடைய தலைவராகவும் அவருக்கு பொறுப்பளிக்கப்பட்ட போது அதை ஏற்றுக்கொண்டார். உயிரை கொடுத்து இதை செய்தேன் என்று பலரும் சொல்ல நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையிலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உயிரை கொடுத்து உருவாக்கிய சட்டம்தான் இந்த அரசமைப்பு சட்டம். இந்த அரசமைப்பு சட்ட உருவாக்கத்தில் அவர் கடுமையாக தன்னை வருத்தி கொண்டு ஈடுபட்ட காரணத்தினால்தான் அதற்கு பிறகு ஒரு 6 ஆண்டுகள் தான் அவர் உயிரோடு இருந்தார்.
அவர் நம்மை விட்டு 56ஆம் ஆண்டிலே மறைந்து போனார். எனவே அவர் சிந்தனைகளால் மட்டுமல்ல, உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. சனாதன சக்திகளுக்கு எது தடையாக இருக்கிறது என்றால் இந்த அரசமைப்பு சட்டத்தில் அவர் உருவாக்கிய சமத்துவம் என்பதுதான் அவர்களுக்கு ஏற்க முடியாததாக இருக்கிறது. ஏனென்றால் அதற்கு முன்பு சமத்துவம் என்ப சிந்தனை இங்கே கிடையாது. சமத்துவத்தை அரசமைப்பு சட்டத்திலே புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இணைத்தார். அனைவரும் சமம், வயது வந்தோருக்கு வாக்குரிமை, சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்கின்ற நிலை இந்த அரசமைப்பு சட்டம் தான் உருவாக்கியது. எனவே இந்த சமத்துவ கொள்கையை ஏற்க முடியாத சனாதன சக்திகள் இதை அழித்தொழிக்க இன்றைக்கு விடாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். புரட்சி அம்பேத்கர் அவர்கள் எச்சரிக்கையாக சொன்ன இரண்டு செய்திகள் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிகவும் பயன்படக்கூடியவை, நாம் மனதில் கொள்ள வேண்டியவை. ஒன்று, புரட்சி அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தினுடைய வரைவை அறிமுகப்படுத்தி இறுதி அந்த ஆவணத்தை சமர்ப்பித்து அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு ஆற்றிய உரை. அதிலே அவர் சொன்னார், நாம் இன்னும் தேசமாக உருவாகவில்லை. நாம் ஒரு தேசம் என்று நம்பினால் நாம் தவறு செய்தவர்களாக ஆவோம். தேசம் என்பது சகோதரத்துவத்தின் அடிப்படையில் உருவாக வேண்டும். இங்கே சாதிகளாக மக்கள் பிளவுண்டு இருக்கிற நிலையில் இது ஒரே தேசமாக உருவாகிவிட்டது என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரே தேசமாக உருவாகக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. இந்த நாட்டை ஒரே தேசமாக உருவாக்குவதற்கு நாம் எல்லாம் பாடுபட வேண்டும் என்று அவர் சொன்னார். இதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற இனமரசு சத்யராஜ் அவர்கள் அதை குறிப்பிட்டார். இங்கே தமிழ் தேசியம் என்பது வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் சாதி ஒழிக்கப்பட வேண்டும். அதை தலைவர் எழுச்சி தமிழர் தான் தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக சாதி ஒழிப்பு என்பதை முன்வைத்த தலைவர் என்று அவர் குறிப்பிட்டு சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தேசம் என்ற ஒன்று உருவாகுவதற்கு எப்படி சாதி தடையாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார். அது தேசிய இனம் உருவாவதற்கும் தேசிய இன ஓர்மை உருவாவதற்கும் அதுவே தடையாக இருக்கிறது. எனவே அதை நாம் இன்றைக்கு மனதில் கொள்ள வேண்டும். தமிழ் தேசியம் பற்றி பலரும் இங்கே உரத்து பேசுகிறார்கள். ஆனால் தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக சாதி ஒழிப்பை முன்வைத்திருக்கிற ஒரு இயக்கம், அதை முன்மொழிந்த தலைவர் எழுச்சி தமிழர் என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் புரட்சி அம்பேத்கர் வழியிலே இன்றைக்கு இந்த மக்களை வழிநடத்தக்கூடிய இந்திய அளவில் ஒரு தலைவர் உண்டு என்றால் அது தலைவர் எழுச்சி தமிழர் தான். அதனால்தான் இந்த தேசிய இனம் உருவாக்கத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் இதை அடிப்படையாக அவர் வைத்தார். இன்னொன்று மிக முக்கியமாக கருத வேண்டிய ஒன்று, இன்றைக்கு பிறமொழி பேசுபவர்கள் பற்றிய வெறுப்பு இங்கே பரப்பப்படுகிறது. மொழி சிறுபான்மையினருக்கு எதிரான அந்த வெறுப்பு என்பது பாசிசத்தின் கூறுகளை கொண்டது. அதை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது அரசியல் குறுகிய நோக்கத்தோடு சொல்லப்படுகிற அந்த வாதங்களை நாம் முறியடித்தாக வேண்டும். புரட்சி அம்பேத்கர் அவர்கள் நானே இந்த அரசமைப்பு சட்டத்தை எரிப்பேன் என்று சொன்னார் என்று பலரும் சொல்வதை நீங்கள் எல்லாம் கேட்டிருக்கலாம். அதை எப்பொழுது சொன்னார், ஏன் சொன்னார் என்பதை பற்றி யாரும் சொல்ல மாட்டார். புரட்சி அம்பேத்கர் அவர்கள் 1953ஆம் ஆண்டிலே மாநிலங்களவையில் உறுப்பினராக இருக்கின்றார், சட்ட அமைச்சர் பதவியெல்லாம் துறந்ததற்கு பிறகு. அப்பொழுது ஆந்திர மாநிலம் உருவாக்கப்படுகிறது. பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் உண்ணாநோன்பு இருந்து உயிர் துறந்ததற்கு பிறகு மொழி அடிப்படையில மாநிலங்கள் எல்லாம் மறுவரையறை செய்வதற்கு முன்பாக ஆந்திர மாநிலம் உருவாக்கப்படுகிறது. அந்த ஆந்திர மாநிலம் உருவாக்கப்படுவதற்கான மசோதா மாநிலங்களவையில் விவாதத்திற்கு வருகிறது. அப்பொழுது அவர் பேசுகிறார். அதற்கு முன்பாக இதை பற்றி விரிவாக அவர் சொல்லியிருக்கிறார். மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்படும் போது என்ன பிரச்சனை வரும் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனை வரும்? அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற பெரும்பான்மை சாதிகளுடைய மேலாதிக்கத்துக்கு அந்த மாநிலங்கள் உள்ளாகும். அப்படி ஆகும்போது அங்கே இருக்கிற சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர், மொழி சிறுபான்மையினர், சிறுபான்மையாக இருக்கின்ற சாதி சிறுபான்மையினராக இருக்கின்ற SC ST மக்கள், இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு எதிரான அரசாக அது மாறுவதற்கான வாய்ப்பு, அபாயம் அதிகமாக இருக்கிறது. எனவே அதற்கான காப்பு கூறுகளை உருவாக்க வேண்டும் என்று புரட்சி அம்பேத்கர் அவர்கள் வலியுறுத்தினார். அதற்காக ஆளுநருக்கே சில அதிகாரங்களை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் முன்மொழிந்தார். ஆனால் அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்தவர் கட்ஜு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை பரிசீலிக்கவும் இல்லை. அந்த நிலையில்தான் அந்த மசோதாவிலே பேசுகிற நேரத்தில் நீங்கள் இன்றைக்கு உடனடியாக அரசியல் ஆதாயம் கருதி இந்த ஆந்திர மாநிலத்தை உருவாக்குகிறீர்கள். நான் இதிலே வலியுறுத்தினேன், சிறுபான்மையினர் பாதிக்கப்படாமல் அவர்களுக்கான பாதுகாப்புகளை, குறிப்பாக மொழி சிறுபான்மையினருடைய பாதுகாப்புகளை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினேன். ஆனால் அதை நீங்கள் செய்யவில்லை.
இதை நான் சொல்லும் போது இங்கே பலரும் சொல்கிறார்கள், நீங்கள் தானே இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினீர்கள் என்று சொல்கிறார்கள். உண்மைதான். ஆனால் நான் அதை உருவாக்குகிற போது பலருடைய விருப்பத்தையும் கேட்டு அதன்படி நடக்க கடமைப்பட்டிருந்தேன். இன்றைக்கு நான் சொல்கிறேன், இந்த அரசமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இல்லை என்றால் இதை எரிக்கிற முதலாளாக நான் இருப்பேன் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அங்கே பேசினார். அது கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்தியது, பெரிய விவாதத்தை உண்டு பண்ணியது. அதற்கு 2 ஆண்டுகள் கழித்து அதே மாநிலங்களவையில் 1955ஆம் ஆண்டிலே அவர் பேசுகிற நேரத்திலே சொன்னார், நான் பேசிய கருத்தை அன்றைக்கு ஏன் அப்படி சொன்னேன் என்பதை விளக்குவதற்கு எனக்கு அங்கே சந்தர்ப்பம் இல்லை, நேரம் கொடுக்கப்படவில்லை. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அப்படி சொன்னதுதான் உண்மைதான். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு தெய்வத்தை குடியேற்றுவதற்காக ஒரு கோயிலை கட்டினோம், அரசமைப்பு சட்டம் என்கின்ற கோயிலை உருவாக்கினோம். அப்படி கட்டப்படுகிற கோயிலிலே தெய்வத்தை குடியேற்றுவதற்கு முன்பாக பிசாசுகள் அதிலே குடியேறி அவை அதை கைப்பற்றி கொண்டால் வேறு என்ன செய்வது? அந்த வீட்டை நாம் தகர்த்துத்தான் ஆக வேண்டும். அந்த அர்த்தத்திலே தான் அதை சொன்னேனே தவிர நான் இதை நிராகரித்து சொல்லவில்லை. இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், இந்த அரசமைப்பு சட்டத்தை தொடர்ந்து நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் இங்கே வாழ்கிற சிறுபான்மையினருடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு உத்தரவாதம் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே சிறுபான்மையினர் தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கும் அச்சத்துக்கும் ஆளாவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அரசமைப்பு சட்டம் தோல்வியைத்தான் தழுவும் என்று அப்பொழுது சொன்னார். எனவே இன்றைக்கு நாம் இதை கருத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. மொழி சிறுபான்மையினருக்கு எதிராக சொல்லப்படுகிற அந்த பாசிச கருத்துகள் நாளைக்கு சாதி பெரும்பான்மையினருக்கு எதிராகவும் சொல்லப்படும், மத சிறுபான்மையினருக்கு எதிராகவும் சொல்லப்படும். அதற்கான காலம் அதிகமாக இருக்காது. எனவே சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அது பாசிச அடிப்படையில் பேசப்படுகிற பேச்சு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு எச்சரிக்கையும் கவனத்திலே கொண்டு புரட்சி அம்பேத்கர் அவர்கள் கனவு கண்ட அந்த அரசமைப்பு பண்பாட்டை, கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை இந்த நாட்டிலே பரப்புவதற்கு உறுதியெடுத்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டுதலில் இந்த 75 நூல்கள் உருவாக்கப்படுகின்றன. இந்த நூல்கள் தயாரிப்பு செலவு என்பது அதிகம். ஆனால் இது அனைவருக்கும் எளிதாக கிடைக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே 30 ரூபாய், அது எத்தனை பக்கங்கள் இருந்தாலும் 30 ரூபாய் தான் என்று விலை வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிற இந்த நூலிலே 250-300 ரூபாய் மதிப்பு கொண்டவை. ஆனால் அதை 5 நூல்களும் தலா 30 ரூபாய் என்ற விதத்திலே 150 ரூபாய்க்கு இங்கே கொடுக்கிறோம். அதே போல 75 நூல்களும் இதில் பல அறிஞர்களுடைய படைப்புகள் இந்த நூல்களிலே இடம்பெற இருக்கின்றன. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட், அரசமைப்பு சட்டத்தினுடைய வல்லுநர் என்று போற்றப்படுகிற கௌதம் பாட்டியாவினுடைய 3 நூல்கள் அடுத்ததாக இதிலே வெளிவர இருக்கின்றன. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய துணை பதிவாளராக இருக்கிறவர் கோசைக்கட் அம்பேத்கர் என்று மிக முக்கிய நூலை எழுதியவர். இன்றைக்கு ஓய்வு பெற்றிருக்கிற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கு மிகவும் அன்புக்குரியவராக இருந்தவர் அனுராக் பாஸ்கர். அவர் எழுதியிருக்கிற நூல்தான் கான்ஸ்டிடியூஷன் பற்றிய அந்த நூல் முதல் நூலாக இதில் வெளியிடப்பட்டிருக்கிறது. நீதியரசர் சந்துரு அவர்களுடைய 2 நூல்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முதலிலே சைமன் குழு வந்ததற்கு பிறகு இந்த நாட்டுக்கு சொந்தமான ஒரு அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்படும், அதற்கான விவாதம் என்பது வட்டமேசை மாநாட்டிலே மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்ற நிலையில் அதிலே யார் பிரதிநிதிகளாக பங்கேற்க வேண்டும், அப்படி உருவாக்கப்படுகிற அரசமைப்பு சட்டத்திலே நம்முடைய உரிமைகள், பிரதிநிதித்துவ முறை என்னவாக இருக்க வேண்டும் என்பதை விவாதித்து முடிவெடுப்பதற்காக நாக்பூரிலே 2 நாட்கள் மாநாட்டை நடத்தினார். இந்தியா முழுமைக்கும் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் அதில் பங்கேற்றார்கள். அந்த மாநாட்டில் அவர் ஆற்றிய உரை அரசமைப்பு சட்டம் நமது எதிர்பார்ப்புகள் என்ற பெயரிலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல அரசியல் நிர்ணய சபையிலே அவர் பங்கேற்று முதல் முதலாக பேசிய உரையும், அதற்கு பிறகு அரசமைப்பு சட்ட வரைவை அறிமுகப்படுத்திய உரையும், அரசமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டதற்கு பிறகு நன்றி தெரிவித்து ஆற்றிய உரையும், 3 உரைகள் அரசியல் நிர்ணய சபையிலே அவர் ஆற்றிய 3 உரைகள் இங்கே தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் எளிதாக எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிறு நூல்களாக 60 பக்கம் 70 பக்கத்துக்குள் கொண்ட நூல்களாக இதை வெளியிடுகிறோம். இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டுதல், அவர்தான் நமக்கு தலைவர் மட்டுமல்ல தலைமை ஆசிரியராகவும் இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருப்பவர். அவருடைய வழிகாட்டுதலிலே இன்றைக்கு அரசமைப்பு சட்டம் என்றால் என்ன, அதன் வரலாறு என்ன என்பதை இங்கே இருக்கிற ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையும் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறோம் என்றாலும், அந்த அரசமைப்பு சட்ட அந்த பண்பாட்டை வளர்த்தெடுப்பதற்கு, புரட்சியாளர் கனவு கண்ட அந்த பண்பாட்டை வளர்த்தெடுப்பதற்கு இந்த நூல்களை நாம் எல்லாம் பயில வேண்டும் என்று உங்களெல்லாம் வேண்டி கேட்டு இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.